வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச்ச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தில் காவல்துறையினரின் மிக மோசமான செயற்பாடு, கொதித்தெழும் தமிழ் சமூகம், இவை சார்ந்துதான் நாம் பார்க்க போகின்றோம். வடக்கு கிழக்கில் நீதிமன்றங்கள் இனவாத காவல்துறையினரின் கட்டளைகளுக்கு பணிந்து செயற்படுகின்றனவா என்ற கேள்வி எழுந்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் கேள்வி எழுப்பியிருந்தார். காவல்துறையினர் நீதிமன்றங்களுக்கு சென்று எதனை சொன்னாலும் அதை அப்படியே நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டு செயற்பட வேண்டிய நிலைக்கு நீதிமன்றங்களின் சுயாதீனம் பறிக்கப்பட்டுள்ளதா என நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிதி கட்டளைகள் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். எமது தேசத்தின் மீதான ஒடுக்குமுறைகள் எல்லை கடந்து செல்கின்றன. எமது தேசத்தின் மீது இலங்கை அரசு இனப்படுகொலையை அரங்கேற்றி 15 ஆண்டுகள் கடந்துள்ளன. ஆனால் இன்று வரை படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட மற்றும் கருணா பிள்ளையான் EPDP-யினரால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களை தேடி அவர்களின் உறவுகள் இன்றும் அலைந்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான நிலையில் மே 18ஆம் தேதியை முன்னிட்டு எங்கள் மீது நடாத்தப்பட்ட இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து அதற்கான நீதியை கோரும் விதமாக வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் இந்த இனப்படுகொலை வாரத்தை அனுஷ்டித்திருக்கின்றனர். அந்த இனப்படுகொலை நடைபெற்று 2009ஆம் ஆண்டில் உணவை ஆயுதமாக பயன்படுத்திய கோட்டாபய ராஜபக்ஷவும் அவரது அண்ணன் மஹிந்த ராஜபக்ஷவும் தமிழ் மக்களை பட்டினி சாவுக்குள் தள்ளிய போது தமிழ் மக்கள் கஞ்சி குடித்து உயிர் பிழைத்தது வரலாறுகளில் உண்டு. இதனை நினைவு கூறும் விதமாக மக்களுக்கு கஞ்சி கொடுக்கும் நிகழ்வை இந்த வாரம் நாம் அனுஷ்டிப்பது வழமை. இந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை ஆலயம் ஒன்றில் கஞ்சி கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்ற போது அந்த நிகழ்வில் ஈடுபட்டமைக்காக தங்களுடைய கட்சியைச் சேர்ந்த திருகோணமலை மாவட்ட உதவி செயலாளர் ஹரிஹரிதகுமார் மற்றும் 3 பெண்கள் கைது செய்யப்பட்டு மூதூர் நீதவான் நீதிமன்றம் நிறுத்தப்பட்டு 14 நாட்கள் அவர்களுக்கு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த நாட்டின் நல்லிணக்கம். மற்ற இனங்களை மதங்களை மதிக்கும் பண்பு ஆலயத்தில் கஞ்சி காய்ச்சப்பட்டமைக்காக இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது என்பது மிகவும் வேதனைக்குரியது. அவர்கள் 4 பேரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். வடக்கு கிழக்கில் நீதிமன்றங்கள் இனவாத காவல்துறையினரின் கட்டளைகளை பணிந்து செயற்படுகின்றனவா என்ற கேள்விகளெல்லாம் எழுப்பியிருப்பதாக அவர் நாடாளுமன்றத்தில் பல கேள்விகளை தொடுத்திருந்தார். தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதியா? இந்த இனவாத செயற்பாடுகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். காவல்துறையினரின் அத்துமீறல்கள் எல்லை தாண்டி சென்று கொண்டிருக்கிறதாக அவர் சொல்லியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதே போன்றுதான் நேற்று தினம் நாடாளுமன்ற அமர்வில் ஸ்ரீதரன், சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார்.
அதாவது காவல்துறையினர் அராஜகம், காவல்துறை அடாவடித்தனம், காவல்துறையினரின் மிருகத்தனம் இந்த மண்ணில் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் சொல்லியிருந்தார். முள்ளிவாய்க்கால் கஞ்சி சுகாதாரமான முறையில் காய்ச்சப்படவில்லை என்று கூறும் நீங்கள் வெசாக் வருகின்ற பொழுது தெரு தெருவாக வழங்கும் அந்த உணவு சுகாதாரம் பற்றி எப்போதாவது கேட்டிருக்கிறீங்களா என்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைத்திருந்தார். இன்றைய நாட்களில் தமிழர்களின் வாழ்வியல் மிக முக்கியமான நாட்கள். 15 வருடங்களுக்கு முன்னர் தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட, கூண்டோடு அழிக்கப்பட்ட பாதுகாப்பு வலயம் என அரசால் அறிவிக்கப்பட்டு அந்த பாதுகாப்பு வலயத்துக்குள் அதாவது நம்பி சென்ற மக்களை கொத்து குண்டுகளாலும் பொஸ்பரஸ் குண்டுகளாலும் வகை தொகையின்றி கொல்லப்பட்ட நாட்கள் என்று அவர் சொல்லியிருந்தார். குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயோதிபர்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். மன்னார் மறைமாவட்டத்தில் ஆயராக இருந்த வணக்கத்துக்குரிய ராயப்பு ஜோசப் நல்லிணக்க ஆணைக்குழு முன்பாக இறுதிப் போரில் 1,46,000க்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டும் காணாமல் போயிருப்பதாக முழுமையான துல்லியமான நம்பகமான ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தார். அந்த ஆவணம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினாலும் உலக நாடுகளினாலும் ஒரு முக்கிய கருவியாக கொள்ளப்பட்டிருந்தது. இவ்வளவு காலம் இந்த நாட்டில மக்கள் கொல்லப்பட்டும் எந்த ஒரு திராணியும் உள்ள, அதாவது தைரியம் உள்ள சிங்கள தலைவரும் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்கவும் இல்லை, ஆறுதல் சொல்லவும் இல்லை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பேசுகிறார்கள். ஆனால் தமிழ் மக்களின் இன அழிப்பு செயற்பட்ட நினைவு வாரம் தற்போது ஆரம்பமாகி இருக்கு. திருகோணமலை மாவட்டம் சீனன்வெளி கிராம மக்களோடு முள்ளிவாய்க்கால் கஞ்சி அருந்திக் கொண்டிருந்தது. அவர்களது விடயத்தை பல்வேறுபட்ட தகவலை அவரால் திரட்ட முடிந்ததாகவும் அவர்களோடு பேசிய போது பல்வேறுபட்ட விடயங்கள் தெரிய வந்ததாக சொல்லியிருந்தார். அதாவது முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் கஞ்சி தான் எத்தனையோ மக்களுடைய உயிரை காப்பாற்றியது என்பதை நினைவு கூர்ந்தார்கள். சேனையூர் கிராமத்தில் அந்த கஞ்சியை காய்ச்சி கொடுத்த பெண்களை ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆண் பெண் காவல்துறையினர் மிருகங்களாக மாறி மிக கேவலமாக கதற கதற அந்த பெண்களை கைது செய்திருக்கின்றனர். ஒரு கஞ்சி காய்ச்சி கொடுத்தவர்களை இரவு வேளையில சென்றுதான் உடுத்த உடுப்போடு, அதாவது உடுத்த உடுப்போடையே கதற கதற கைது செய்ய வேண்டும் என்ற எந்த அவசியம் இருக்கா? அதாவது அப்படி வேண்டுமா என்ற ஒரு கேள்வி அவர் முன்வைத்திருந்தார். கமலேஸ்வரம் விஜிதா, கமலேஸ்வரன் தெமிலா, அதாவது செல்வி வினோதகுமார், சுஜானி ஆகிய 3 பெண்கள் மிருகத்தனமான முறையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னாள் மூதூர் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையில் காவல்துறையினரின் அடாவடி என்பது அதிகரித்து சென்றிருக்குது. இந்த நாட்டில் என்ன நடக்கிறது, இந்த நாடு எங்க போய்கொண்டு இருக்குது? பலரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பேசினாலும் ஜனாதிபதி வேட்பாளர் இறக்கப்படுவார்கள். ஆனால் காவல்துறை அராஜகம், காவல்துறை அடாவடி, காவல்துறையினருடைய இந்த மிருகத்தனம் இந்த மண்ணில் வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. திருகோணமலை மண்ணில் 1954ஆம் ஆண்டு 154 தமிழ் விவசாயிகள் இதே காவல்துறையினரால் பார்த்து கொண்டிருக்க சிங்களக்காரியர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். அப்போது தொடங்கிய இந்த காவல்துறை அராஜகம், காவல்துறை இனவாதம் மீண்டும் திருகோணமலை மண்ணில் அரங்கேறியிருக்கு. கஞ்சி சுகாதாரமான முறையில காய்ச்சப்படவில்லை என்று சொல்வதற்கு அந்த சுகாதார அறிவுறுத்தல்களை காவல்துறையினருக்கு வழங்கியவர் ஜார் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை அவர் நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார். ஆகவே மிக மிலேச்சத்தனமான மிருகங்களாக காவல்துறையினர் நடந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மைய காணொலிகளின் வாயிலாக கூட இந்த விடயங்கள் பதிவாகி இருந்தது. வெஷாக் வருகின்ற பொழுது நீங்கள் தெரு தெருவாக உணவு வழங்குகின்றீர்கள், அந்த கஞ்சி வழங்குகின்றீர்கள். அப்போது சுகாதாரம் பற்றி கேட்டீர்களா? இல்லாட்டி யாரும் அதை பற்றி எதுவும் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்களா? இல்லாட்டி யாரும் அதனை வேண்டாம் என்று சொன்னார்களா? இலங்கை மிக மோசமான நாடு, மிக கேவலமான நாடு என்று சொல்லி அவர் நேற்று தினத்தில் நாடாளுமன்ற அமர்வில் பேசியதை பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் அவர் பரவிடயத்தை ஞாபகப்படுத்தியிருந்தார். உலகத்தில் அதிகமான நேரம் நெத்திரிகொள்ளும் நாடுதான் இலங்கை என்று அறிந்தேன். ஆனால் கஞ்சி வழங்குகின்றவர்களையே கைது செய்யும் கேவலமான நாடாக இலங்கை இருக்கின்றது என்று சொல்லி அந்த அமர்வின் போது அப்பட்டமாக அவர் சொல்லியிருந்ததை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அராஜக நடக்கும் நிலையில்தான் சர்வதேச மன்னிப்பு சபையுடனான செயலாளர் நாயகம் அனெக்ஸ் கல்மாட் இலங்கை வருகிறார். அவர் எதிர்வருகின்ற 18ஆம் தேதி, அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்பதற்காக வருகின்றார் என்று செய்திகள் வந்துள்ளன. அவருக்கு நான் இந்த சபையூடாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இங்கே நல்லிணக்கம் இல்லை, சமாதானம் இல்லை, இங்கே காவல்துறை அராஜகம் உள்ளது என்பதை உங்கள் கவனத்துக்கு சமர்ப்பிக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பதிவு செய்திருந்த ஒரு விடயம் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தாலும், அதே போன்றுதான் நீதியரசர் முன் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நீதியரசருமான சி.வி. விக்னேஸ்வரன் இந்த ஒரு விடயத்தை சொல்லி அவர் கண்டித்திருந்தார். முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறிய குற்றச்சாட்டில் 3 பெண்கள் உட்பட 4 இரவு வேளையில மிக மோசமான முறையில கைது செய்யப்பட்டமைக்கு அவர் தன்னுடைய கண்டனத்தை முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த கண்டன அறிக்கையில இரவுல ஆண் காவல்துறையினரால் அநாகரிகமான முறையில பெண்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்றால் அது எங்களுடைய நாட்டில தான் நடக்குது, நம் நாடு எங்கே போகின்றது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியை அவர் முன்வைத்திருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது மட்டுமின்றி தமிழர்கள் மறைந்த எமது உறவுகளை நினைவேந்தும் நிகழ்வு கூட இனங்களுக்கு இடையில் குரோதத்தை ஏற்படுத்துவதற்கு எதிராக சட்டத்தின் மூலம் தடுப்பதற்கு களமிறங்கியமை மூலம் தேச நல்லிணக்கத்துக்குமான கட்சி வாய்ப்பையும் இறுக மூடி இருக்கிறது. இலங்கை ஆட்சி பீடம் இது பெரும் துரதிருஷ்டவசமாகும் என டெலோவனுடைய வன்னி நாடாளுமன்ற தலைவர், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலனார் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். மக்களின் நினைவேந்தல் உரிமை மறுக்கப்பட முடியாத அடிப்படை உரிமையாகும். சர்வதேச தரப்புகள் ஐநா மனித உரிமைகள் அவையிலேயே திரும்ப திரும்ப அதனை வலியுறுத்தி வருகின்றன என்ற விடயத்தை அவர் சொல்லியிருப்பதோடு, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட தாம் ஜனாதிபதியாக பதவியேற்ற கையோடு மக்கள் தமது உறவுகளை நினைவு கூற உரிமை உண்டு, அது மறுக்கப்பட முடியாதது என்று அவர் சொன்னார். இன்னும் அதை அவர் பல தடவைகளில் வலியுறுத்தி வந்தார். இருப்பினும் இவையெல்லாம் பேச்சளவில் தான் இருக்கின்றனவா? அவருடைய காவல்துறை கட்டமைப்பு அதுக்கு எதிராக முரட்டுத்தனமான தமிழ் மக்களின் ஆன்மாவையை சூண்டி பார்க்கின்ற விதமாக தங்களுடைய அடக்குமுறை திமிருடன் இப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது என்று சொல்லியிருந்தார். இந்த நிலையில் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோன் சொல்லியிருக்கிறார். பெண்கள் மீது தவறான புரிதலோடு செயற்படும் காவல்துறை அதிகாரிகள் தொடர்பில் கண்டறிந்து அவர்களின் பொறுப்புகள் பறிக்கப்பட உள்ளதாக அவர் இந்த பதிவை போட்டிருக்கின்றார். உண்மையில் இந்த இடத்துல நாம சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம், தமிழர்களுக்கு எதிராக ஏராளமான அநீதிகள் இடம்பெற்றாலும் கடைசியில ஏதோ ஒரு விதத்தில் இலகுவான முறையில் அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும், இவர்களை வந்து நாங்கள் அவருடைய பதவிகளை பறிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சிம்பிளா ஒரு விடயத்தை அவர்கள் முன்வைத்து விட்டு கடந்து செல்கின்றார்கள். இது பிரச்சனை நடப்பதற்கு முன்னர் இதை தீர்த்து கொள்வதற்கான ஒரு எதுவான வழிகளை தேட வேண்டும் ஒழிய, பிரச்சனைகள் எல்லாம் நடந்து அங்கு தமிழ் மக்களுடைய உரிமைகள் எல்லாம் பிடுங்கப்பட்ட பின்னர் இவர்கள் இவ்வாறான கருத்துக்களை முன்வைப்பது சரியா இல்லையா என்பதையெல்லாம் தற்போது அரசியல் ஆய்வாளர்கள் பல்வேறுபட்ட அறிக்கைகளூடாக இல்லாட்டி அவர்கள் தங்களுடைய கருத்து கணிப்புகளூடாக தெரிவித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி துக்க தினத்தை கூட அனுஷ்டிக்கின்ற உரிமை இலங்கையில தமிழர்களுக்கு இல்லை. 2009ஆம் ஆண்டு மே மாதம் இலங்கையின் 3 தசாப்த போர் மிகவும் மோசமான முறையில் இலங்கை அரசாங்கத்தால் முடித்து வைக்கப்பட்டது. தமிழ் மக்கள் தங்கள் நாட்டின் பிரஜைகள் என்ற கரிசனை இல்லாமல் குண்டு வீசி கொத்து கொத்தாக கொல்லப்பட்டனர். சரணடைந்தவர்கள் காணாமலாக்கப்பட்டனர். இவர்களை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்கால் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. உணவில்லாததால உணவு கிடைத்ததால் தண்ணீர் கலந்த அந்த அரிசி கஞ்சியை குடித்து உயிர் வாழ்ந்தனர். அதன் நினைவு கூறும் வகையில தான் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்துல வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுகின்ற ஒரு விடயத்தை அவர்கள் முன்வைத்திருந்தாலும் தற்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய துர்க்க தினத்தை கூட அனுஷ்டிக்கின்ற உரிமை இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இல்லையா? பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். முள்ளிவாய்க்கால் வாரம் ஆரம்பித்து இன்றைக்கு இரண்டாவது நாளாக இருக்கின்றது. இன்னும் இருக்கின்ற நாட்களில் எவ்வாறான பிரச்சனைகள் வரப்போது எங்களுடைய உறவுகளுக்கு எங்களுடைய வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அங்கு ஒரு அமைதியான ஏற்பாடு, அமைதியான சூழ்நிலை கிடைக்குமா இல்லையா, எப்படி இந்த முள்ளிவாய்க்கால் வாரம் அனுஷ்டிக்கப்பட போகின்றது என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு உண்மையின் அலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.